Theeparavattum நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் thirumeni. இன்றைக்கு நம்மோடு பேசுவதற்காக ஆய்வாளர் திரு அன்பரசு அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
கடந்த 3 நாட்களாக நாடாளுமன்றத்தில் அந்த சர்ச்சை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு ஒன்றிய நிதியமைச்சர் NIRMALASITARAMAN அவர்கள் எழுந்து காட்டுமிராண்டி வாசின்னு தந்தை பெரியார் அவர்கள் எப்பவோ வந்து சொல்லியிருக்கிறாரு, ஆனா அவருடைய படத்தை கொண்டு வந்து நீங்க எல்லா பக்கம் மாட்டி வச்சிருக்கீங்க, அவரை வந்து உங்களுடைய தத்துவ ஆசானாக ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் எப்படி வந்து இதை பேசலாம்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது தன்னுடைய இந்தியை திணிப்பதற்கு எதிராக அவங்க போட்ட அனைத்து சதிகளும் இப்ப வந்து கிட்டத்தட்ட TAMILNADU அரசு அல்லது திராவிட இயக்கங்கள் அல்லது சமூக தமிழ் உணர்வாளர்கள் அனைவரும் எடுத்த முயற்சியினாலே எதிர்ப்பு குரல்களால தமிழ்நாட்டினுடைய எம்பிகள் எடுத்த குரல்களால மக்கள்கிட்ட அம்பலம் ஆயிடுச்சு. இப்ப கிட்டத்தட்ட அவங்களுடைய பலவீனத்தை தோல்வியை மறைப்பதற்கு என்ன இருக்காங்க, பெரியாரிடம் கடைசியா வந்து ஒரு அவதூறை வந்து பேசியிருக்கிறாங்க. இப்ப இது வந்து இன்னைக்கு நேரத்துல பல ஆண்டுகளாக இது வரைக்கும் யார் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா தமிழ் தேசியர்கள் சொன்னவங்க இந்த வாதத்தை எடுத்துட்டு வந்து பேசிக் கொண்டிருந்தாங்க, பெரியார் இப்படிலாம் பேசினாரு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழை யாரெல்லாம் நீச பாஷை என்று சொன்னார்களோ, நீச பாஷை என்றால் உங்களுக்கு பொருள் தெரியும், மக்களுக்கும் தெரியும். தமிழை ஒரு இழிவான மொழி அல்லது இழிவான மக்கள் பேசுகின்ற மொழி என்று பேசினவங்க இன்னைக்கு தமிழ் பாசத்தோட வந்து பெரியார் இப்படி சொன்னதா வந்து சொல்றாங்க. இது வந்து என்னன்னா பெரியார் ஏன் சொன்னார் எப்படி சொன்னார்ன்றது பலரும் பல்வேறு கட்டத்துல சொல்லியாச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட தமிழர்களுக்கு இந்த நாடு இந்தியாங்கிற ஒரு நாடு உருவாவதற்கு முன்பே தமிழர்களுக்கு ஒரு தேசிய இனமாக அங்கீகரித்து தமிழ் நாடு வேண்டும் அப்படின்னு சொன்னவர் பெரியார். கிட்டத்தட்ட இந்த இந்தியா என்பது இந்தியாவுடைய ஆட்சி மொழி என்று சொல்வதற்கு முன்பே 1938 இந்தி திணிப்பை தமிழ்நாட்டுக்கு நுழைய விடாமல் எதிர்த்தவர் பெரியார். தமிழுக்கு திருக்குறள் மாநாடுகள் நடத்தியவர் பெரியார். தமிழுக்கு தமிழ் உணர்வை ஊட்டியவர் பெரியார். அவர் எனக்கு என்ன சொன்னாருன்னா, இன்றைக்கு பழம்பெருமைகள் பேசிக்கொண்டு நாம் இருக்கக்கூடாது என்று ஒரு இடத்தில் சொன்ன ஒரு வாதத்தை எடுத்துக்கொண்டு, பழம்பெருமைகள் பேசுவதனால் நாம் முன்னேற முடியாது, மன்னர்களின் பெருமைகளை பேசிக் கொண்டிருப்பதனாலே நாம் முன்னேற முடியாது, இன்னைக்கு இருக்க சமகாலத்தினுடைய தேவைகளை முன்னேறி கணக்கில் எடுத்துக்கொண்டு செய்யணும் அப்படின்னு சொன்ன கருத்தை பிரித்து ஒவ்வொரு ஆண்டு காலமும் அவன் பயன்படுத்தி இருக்கான். இன்னைக்கு என்னன்னா NIRMALASITARAMAN சொல்றது ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அவர்களுக்கு திடீர் என்று தமிழ் பாசை வந்திருக்கு, தமிழை காட்டுமிராண்டி பாசை என்று அவர்கள் சொல்வதுதான் நமக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இன்னொன்னு சொல்றாரு என்னன்னா, தமிழ்நாட்டுல ஒரு வேறுபாடையும் சொல்றாரு பாருங்க. தமிழ்நாட்டுக்குள்ள சமஸ்கிருதம் படிப்பதற்கு அவர்களுக்கு ஏதோ பெரிய ஒடுக்குமுறை இருந்தது போல ஒரு ஆபத்து அவதூறு சொல்றாரு. ஏன்னா நீண்ட காலமா சமஸ்கிருதம் தான் தமிழ்நாட்டினுடைய கோயில்கள்ல ஓடக்கூடாதுன்னு அவங்க வைத்திருந்தாங்க. மருத்துவக் கல்லூரியில படிக்கணும் அவர்கள்லாம் சமஸ்கிருதம் வைத்திருந்தாங்க. சொந்த நாட்டிலேயே தமிழ் மொழி தான், தமிழ் மொழியை இரண்டாம் தரமாக்கி சமஸ்கிருதம் தான் தமிழ் மொழிக்கு மூத்த மொழி என்று அவர் சொல்லிக் கொண்டிருந்தாங்க. அப்படிப்பட்ட காலத்துல அது எதிர்த்தவர்களை இன்றைக்கு அவர்கள் வந்து தன்னுடைய ஆயுதமாக இன்றைக்கு தமிழ் தேசியம் என்று சொல்லக்கூடியவர்களுடைய கருத்தை உள்வாங்கிக் கொண்டு ஒரு திரித்து பேசலாம் அப்படின்னு வந்திருக்காங்க.
இப்போ அதே போல இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனையில வந்து ஒரு பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியது, வடநாட்டில் ஒரு பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது அமைச்சர் பிடிஆர் அவர்களுடைய நேர்காணல். அதைய வந்து நான் வந்து எதிர்கேள்வி கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரு அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு ஒரு விஷயத்தை போட்டிருந்தாரு. பிடிஆர் அவர்களுடைய மகன்கள் எந்த மொழியில் படிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா மும்மொழி கொள்கை இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல தான் படிக்கிறார்கள், ஆனால் ஏழை மாணவர்களுக்கும் அந்த கல்வி போய் சேர வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அந்த ஒரு பழைய விஷயத்தவே திரும்ப திரும்ப அதுக்குள்ளேயே பேசிட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னா உண்மையாக்கிறலாம் அப்படின்ற கருத்தோட அவங்க சொல்றாங்க. ஏன்னா இப்ப நாம் வந்து யாருடைய தனிப்பட்ட விருப்ப தேர்வுகளையும் நம்ம இன்றைக்கு என்றைக்குமே சொல்லல. 3 மொழியை ஒருத்தர் படிக்கலாம், 7 மொழிகளை ஒருத்தர் படிக்கலாம். அவர் வந்து கிட்டத்தட்ட சிபிஎஸ்சி பாடத்திட்டம் படிக்கிறார், அல்ல உலக பாடத்திட்டம் படிக்கிறார். அவரவருடைய விருப்ப தேர்வுக்கு உட்பட்டு. இப்ப மும்மொழி கொள்கை என்பதற்கு பேர்ல இவங்க செய்ய வேண்டியது செய்யறது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இவங்க செய்வது வலுக்கட்டாயமான மொழி திணிப்பு. கூட தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வி அமைச்சர் மிக தெளிவாக சொல்லிட்டாரு, கிட்டத்தட்ட 1 கோடி பேருக்கு மேல இருமொழி கொள்கையில தான் படிக்கிறாங்க தமிழ்நாட்டுல. இப்ப மிக சொற்பமானவங்க தான் வசதி வாய்ப்புகளை பெற்றுக்கொண்டு 3 மொழியில படிக்கிறாங்க. மும்மொழி, அது மும்மொழி இருக்குமானே சொல்ல முடியாது. அது இந்தி தான் படிக்கிறாங்களான்னு இவர் எப்படி சொல்ல முடியும்? அல்லது இவங்க சொல்ற இந்திய மொழியில எப்படி படிக்க முடியும்? உலக மொழியில பலதும் படிக்கிறாங்க அவங்களுடைய தேவைகளுக்கு ஏற்பட்டு. அதனால இவர் வந்து என்னன்னா சில தனிநபர், ஆமா பிரெஞ்சு படிக்கிறாங்க, ஜெர்மன் படிக்கிறாங்க, நீ உலகின் தேவைகளை எடுத்துக்கொண்டு படிக்கிறாங்க.
பிரெஞ்சு படிக்கிறாங்க.
கிட்டத்தட்ட மாநில அரசு பாடத்திட்டத்தை படிக்கிறவங்களே சொந்த முயற்சியில பல்வேறு மொழியில படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு கட்டம், ஒரு தேவையின் அடிப்படையில, ஒரு விருப்ப தேர்வின் அடிப்படையில பேசுவது என்பது இவர் ஒரு பொய்யை சொல்றாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், அப்படி இருக்கலாம்னு சொன்னது ஒரு சாய்ஸ் தானே. இப்ப பிடிஆர் படிக்க வைக்கட்டும், அவருடைய விருப்ப தேர்வுல தானே படிக்க வைக்கிறார். நீ யார் எங்களுக்கு சொல்றதுக்கு நான் கேட்கிறேன். மும்மொழி படிக்கணும் இவர் எப்படி நமக்கு ஆணையிட முடியும்? அல்ல இவர்கள் எப்படி ஏழை மாணவர்களே உங்களை எப்ப வந்து கேட்டாங்களா அவங்கள்ட்ட 3 மொழி படிக்க வைக்கணும்னு? இன்னொன்னு பாடச்சுமை உண்மையாவே இருக்கிற ஒரு வந்து ஒரு 5 பாடம் படிப்பதும் +1 +2 6 பாடம் படிப்பதுமே ஒரு பாட சுமையில இருக்கிறாங்க மாணவர்கள். அது தெரியுமா தெரியாதா அவருக்கு?
ஆனா நீங்க சொல்றதுபடி பார்த்தா அண்ணாமலை அவர்கள் சொல்லுகிறாரே, நாங்கள் 1 கோடி பேர்கிட்ட கையெழுத்து வாங்க போறோம், அதுல 10 லட்சம் பேர்கிட்ட ஆல்ரெடி கையெழுத்து வாங்கிட்டோம், நிறைய பேர் வந்து ரொம்ப ஆர்வமா இருக்காங்க, ஏழை மாணவர்களே எங்க கிட்ட வந்து சொல்றாங்க எங்களை ஹிந்தி படிக்க வைங்க ஹிந்தி படிக்க வைங்கன்னு எல்லாரும் கேக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்ப நீ அதுதாங்க இவங்க நோக்கம் வந்து அதான் இப்ப நீங்க சொல்லும் போது 1 கோடி பேர் யார் தமிழ்நாட்டுல வாங்க போறாங்களா இல்ல வேற பக்கத்து ராஜஸ்தான்ல போய் வாங்க போறாங்களான்னு தெரியல, இல்ல இவர்களே உட்கார்ந்து போட்டுட்டு இருக்காங்களான்னு தெரியல. இன்னொன்னு 1 கோடி பேருக்கு ஆதரவு இருந்தா என்ன தமிழ்நாடே அதுக்கு எதிராக கொந்தளிச்சிருக்கு. இது என்ன ஒரு கேள்வி? அவர் இப்ப அண்ணாமலை சொல்வதை அண்ணாமலை மட்டும்தான் நம்பணும், இல்ல அவருக்கு பின்னாடி 4 பேர் அண்ணா வாழ்கன்னு சொல்ற 4 பேர் தான் நம்பணுமே தவிர தமிழ்நாட்டுல யாரும் நம்புவதற்கு ஒண்ணும் இல்லை. ஏன்னா இன்னொன்னு இப்ப நாம என்ன சொல்றோம், இது உள் நோக்கம் என்ன ஒரு சொல்வதில் ஒரு முரண். இப்ப அண்ணாமலை சொல்வது அப்ப அடுத்து வரும். நேற்று DHARMENDRAPRADHAN என்ன சொன்னாரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய நான் என்ன சொல்றேன் ஒருவர் வந்து ஒரு ஒடிசாலுக்கு ஒரு மராட்டிய மொழி படிக்கலாம், தமிழ் படிக்கிற ஒரு தெலுங்கு படிக்கலாம், இப்படி வந்து இந்தியாவோட ஒரு பல்வேறு இதை கொண்டு வரணும்னு சொன்னார். அந்த உரையில் கூட அரை மணி நேரத்துக்கு மேல நீண்டு உரையிலேயே அவரே ஒரு வாக்கு மூலமா ஒரு நிகழ்வு சொன்னார். என்ன சொன்னார், இவர் வந்து ஒரு IITக்கு போனாராமா, கரக்பூர் நினைக்கிறேன், அது சரியான நினைவில்லை. அப்படி போறப்ப ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவி வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவர்கிட்ட பேசுனாங்கன்னா அவங்க இந்தியில நல்லா பேசுனாங்க. அப்படி பேசுறப்ப எப்படி உங்களுக்கு ஹிந்தி தெரியும் இவர் கேட்டாரா, இல்ல நான் சொந்த விருப்பத்தோட படிச்சுக்கிட்டேன், பாத்தீங்களா இதுதான் தமிழ்நாட்டு மாணவருடைய இன்றைக்கு எதிர்பார்ப்புன்னு சொல்றாரு. இப்ப இவர் சொல்வதன் பொருள் என்னன்னா, தமிழ்நாட்டு மாணவர்களை இந்திய படிக்க ஆர்வப்படுத்துறாங்க அப்படின்னு ஒரு கதையை பொய்ய சொல்லி இவர்கள் மூன்று மொழி என்ற பிற இந்தியத்தான் திணிக்க வராங்கன்றதா அவருடைய உள்நோக்கம். அதைத்தான் அவங்க திரும்ப திரும்ப ஒப்புதல் வாக்கமா கொடுத்திருக்காங்க. அண்ணாமலை சொல்வதும் இன்றைக்கு என்ன ஆயிருக்குன்னா, தமிழ்நாட்டு மாணவர்கள் இந்திய படிக்க ஆர்வம் சொல்லி நீங்க சொல்வதன் அடிப்படை இந்திய படிக்கத்தான் ஆர்வம் சொல்றாங்க, மூன்று மொழி சொல்வது பொய் தானே, இதைத்தான் நாங்கள் சொல்றோம். மும்மொழி கொள்கை என்பது ஒரு இந்திய திணிப்புக்கு ஒரு மறைமுக வழியா நீ எடுத்துக்கொண்டிருக்கிற ஒரு வாதம். அது நேர்மையா நீ திணி, அது கூட நான் சொல்ல துணிவில்லையே. அதே மூன்று மொழி என்று சொல்லுவார, 1 கோடி பேர் அல்ல, BJP இருக்கக்கூடிய சும்மா வந்து இவருடைய நாடகம் என்றைக்கு நடக்க போறதில்லை. இது ஒரு கேலி கூத்து, அது யாரும் நம்ப போறது. 1 கோடி, அவங்க 1 கோடி ஏற்கனவே சொன்னது போல 1 கோடி பேர் அவங்க மிஸ்டர் கால்ல மெம்பரா சேர்த்த கதை தான்.
இப்போ ஒவ்வொரு தடவையும் இவங்க மும்மொழி கொள்கை இல்ல வேற தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்த கொண்டு வரும்போதெல்லாம் இவங்க ஏதோ ஒரு இடத்துல வெளிப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்ப இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனையை வந்து இவங்க எடுத்த உடனே ஒரு விஷயம் நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, வட மாநிலங்கள்ல பல மாநிலங்கள்ல பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல 90% க்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்கள்ல இன்னமும் ஒரு மொழி பாடம் தான், ஒரு மொழி கொள்கை தான் பின்பற்றப்படுகிறது அப்படிங்கிற தரவுகள்லாம் வருது. அப்போ அவங்க தொடர்ந்து எக்ஸ்போஸ் ஆயிட்டே இருக்காங்க. அப்போ எக்ஸ்போஸ் ஆக எக்ஸ்போஸ் ஆக வந்து இன்னுமே அவர்களுக்கு வந்து அது புரிய மாட்டேங்குதா அப்படிங்கிற கேள்வி நம்ம இடத்துல வந்து எழுகிறது இல்லையா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது நம்ம இது வந்து ஏதோ ஒரு மொழிக் கொள்கை மட்டுமல்ல, அவங்க திரும்ப திரும்ப எக்ஸ்போஸ் ஆறாங்க, ஆனாலும் அவங்க திரும்ப செய்யறாங்க அப்படின்ற காரணம் வந்து என்னன்னா, அவர்கள் வந்து இந்த நாட்டை ஒரு இந்து ராஷ்டிரமாக ஆக்கணும்னு நினைக்கிறாங்க. அதற்கு அடிப்படையான மொழி சமஸ்கிருதமும் அதனால சமஸ்கிருத வரி வடிவத்தை கொண்டிருக்கிற இந்தி மொழியின் இந்தி தான் அவருடைய அரசியல் நோக்கம் தான் இதுல இருக்கு. அதனால அந்த அரசியல் நோக்கத்தை மடைமாற்றுவதற்காக, மறைமுகமாக வைத்துக் கொள்வதற்காக இந்த வேலையை அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இதுக்கான கேள்விக்கு அவங்க உண்மையை பதில் சொல்லியிருக்கணும். உண்மையாவே இருமொழி கொள்கையை கூட அவர்கள் சரியா பின்பற்றல. நீங்க சொல்வது உண்மை. இன்னைக்கு கூட நம்முடைய மரியாதைக்குரிய முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பீகார் போன்றவர்கள் 55% ஆசிரியர்களே இல்லை. இருமொழியை திரும்பிக்குன்னா ஆங்கில ஆசிரியர்களே நியமிக்கப்படல. ஆங்கில ஆசிரியர்களை இருமொழி கொள்கையின் அடிப்படையில, இருமொழி பாடத்திட்டத்தின் அடிப்படையில ஒரு ஆங்கில ஆசிரியர் நியமிக்க முடியல. ஆனா நீ எப்படி தமிழ் அங்க போய் வளர்க்க போற? அப்படி இல்ல. இப்ப அவருடைய நோக்கம் வந்து உங்களை திரும்ப திரும்ப அம்பலப்பட்டாலும் அவர்கள் சொல்வது வந்து என்னன்னா, இவருடைய அடிப்படையான அரசியல் நோக்கம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு தேசிய மொழிகளை எல்லாம் ஒழித்து கட்டிவிட்டு இந்திய மைய மொழியாக்கி ஒரு இந்து ராஷ்டிரத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்ற ஒரு அரசியல் அஜெண்டாவோட போறாங்க. அதனாலதான் தமிழ்நாட்டுல முதலமைச்சர் தெளிவா சொல்லியிருக்காங்க. சொல்லுகிற போது ஏன் சொல்றாங்க, இந்த RSS அஜெண்டாவுக்கெல்லாம் நீ வெற்றி பெறான்னு சொல்றாங்க. இந்த அஜெண்டா என்பதன் பொருள் இந்த நாட்டினுடைய பல்வேறு மொழி பேசக்கூடிய தேசிய இனங்கள் எல்லாம் ஒழித்து கட்டுவது என்பதுதான். அதுதான் அவருடைய திட்டம். அதனால் இந்த மாதிரியான அம்பலமானாலும் அவர்கள் திரும்ப திரும்ப பல்வேறு விஷயங்களை செய்து கொண்டுதான் இருப்பாங்க. அதை TAMILNADU தொடர்ந்து நம்ம வந்து அம்பலப்படுத்திக்கிட்டே, அவர்கள் திரும்ப அம்பலப்பட்டாலும் அவர்கள் திரும்ப செய்வாங்க. நம்ம அம்பலப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டியது நம்முடைய கடமையாகவும் பணியாகவும் இருக்கு.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி இது அஜெண்டாவாகவே இருந்தாலுமே கூட அவங்களுக்கே நல்லா தெரியும், குறிப்பா TAMILNADU போன்ற மாநிலங்கள் இதை கண்டிப்பாக எதிர்க்கும் அப்படின்னு. அவர்களுக்கு மிக மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய மாநிலங்களான பீகார் போன்ற மாநிலங்கள் அவங்க ஆட்சி நடக்குது, அவங்க என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய இடங்கள்ல அவங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடங்கள்ல வந்து அவங்க முதல்ல மும்மொழி கொள்கையை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதோட ரிசல்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு ட்ரையல் பேசிஸ்லயாவது, குறைந்தபட்சம் ட்ரையல் பேசிஸ்லயாவது ஒரு 5 பள்ளி அல்லது 10 பள்ளிகளையாவது அதை வந்து பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்றது உண்டான நடவடிக்கைகளை மேற்கொண்டு அவர்கள் எடுக்கலாம். ஆனா எடுத்த எடுப்பிலேயே வந்து TAMILNADUல நாங்க கண்டிப்பா கொண்டு வந்து வருவோம். அதுவும் அண்ணாமலை குறிப்பிட்டு என்ன சொல்றாருன்னா, மும்மொழி கொள்கை என்பது கண்டிப்பாக வரும் கல்வியாண்டிலேயே வந்து அமல்படுத்தப்படும் அப்படின்லாம் வந்து பேசுறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது இவருடைய ஆணவத்தை, இவருடைய அதிகார திமிரை நமக்கு இதை காட்டுது. இப்ப பிடிஆர் பழனிவேல்ராஜன் கேட்ட கேள்விக்கு தான் நம்ம சொல்றோம். நீங்க வந்து சொன்னீங்க அவங்க போய் ஒரு வகையான ட்ரையல் முறையில பார்த்துட்டு இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமேன்னு கேட்கறீங்க. ஒரு நியாயமான கேள்வி, நல்ல கேள்வி. ஆனா நம்ம சொல்ற ஏற்கனவே வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ்டா நம்மகிட்ட ஒரு வெற்றி இருக்கு. இருமொழி கொள்கையின் அடிப்படையில் நாம் இந்தியாவிலேயே மிகச்சிறந்த உயர்கல்வி சேர்க்கை கொண்டு வச்சிருக்கிறோம். உயர்கல்வி சேர்க்கையினுடைய பொருள் என்ன? அப்ப எல்லாரும் கிட்டத்தட்ட இடைநிற்றல் இல்லாம பள்ளிக்கல்வியை முடிச்சிருக்கிறாங்கன்னு அர்த்தம், அதுல திறம்பட இருந்திருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்ப இந்த இருமொழி கொள்கை அவர்கள் படிப்பதற்கு இலகுவாகவும் அடுத்த கட்ட கல்வி நிலைகளுக்கு போவதற்கு அடிப்படையாகவும் இருக்கு. அதே போல இந்தியாவிலேயே அதிகம் முனைவர் பட்டாங்க, அதாவது டாக்டர் ரிசர்ச் பண்றவங்களும் TAMILNADUல தான் அதிகம் சொல்றோம். அப்ப கிட்டத்தட்ட வெறும் உயர்கல்விக்கு மட்டும் பெரும்பாலும் யாரும் வரதில்லை, அதனுடைய கிட்டத்தட்ட உச்சமாக இருக்கக்கூடிய முனைவர் பட்ட வரைக்கும் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப ஏற்கனவே ரொம்ப சக்சீடான ஒரு மாடல் இந்த இருமொழி கொள்கையை பயன்படுத்துற நம்முடைய மாடல். அதை முதல்ல நாங்க எதுக்கு முதல் சோதனைக்கு உட்படுத்தணும்? இப்ப நீங்க இந்த ட்ரையல் பேசிஸ் கூட நமக்கு பண்ணணுன்ற அவசியம் அவர்களுக்கு இல்ல, அது அப்படின்னு இல்லை. ஏன்னா இது ரொம்ப சக்சீட் பண்ண நியாயமா பார்த்தா TAMILNADUல இருக்கக்கூடிய வெற்றிகரமான இந்த கல்விக் கொள்கையையும் இந்த கல்வி முறையும் பார்த்துட்டு இந்த இருமொழி கொள்கை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு அவர்கள் தான் நியாயமா போய் அப்படிதான் பண்ணி ஒரு கல்விக் கொள்கையை வகுத்திருந்திருக்கணும். அப்படி செய்யாம நம்மிடம் திணிக்கிறாங்க. இது வந்து என்னன்னா ஒரு அதிகாரத்தை நம்ம செலுத்துவது என்பதுதான். வெறும் வந்து வெறும் மொழிக் கொள்கை மட்டுமல்ல, தங்கிட்ட ஒரு அதிகார பலம் இருக்கு, அந்த அதிகார பலத்தினூடாக நாங்கள் உங்களுக்கு செய்வோம்ங்கிற ஒரு ஆதிக்க திமிரும் ஒரு ஆணவ நடவடிக்கையுமாக தான் இதை நம்ம பார்க்கணும்.
இப்போ அதே போல இப்போ பிற மாநிலங்கள் வந்து இந்த கல்விக் கொள்கையை வந்து ஏற்றுக்கொண்டனவா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அண்ணாமலை மாதிரியான ஆட்கள் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த என்ன சொல்றாங்கன்னா, நீங்க TAMILNADUல வந்து தமிழ் மொழியை காப்பாற்றுன்னு இவ்வளவு தூரம் பேசுறீங்க, ஆனா பாருங்க இங்க இப்ப ஆங்கில வழி கல்வியை தான் வந்து நிறைய மாணவர்கள் வந்து எடுத்து அதன் பின்னால் வந்து போக ஆரம்பித்து விட்டார்கள். தமிழ் மொழியை மூலியமாக படிக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை வந்து குறைந்து கொண்டே வருகிறது. அரசு பள்ளிகளிலே கூட அதிகமாக வந்து ஆங்கில மீடியம் தான், அதாவது இங்கிலீஷ் மீடியத்தை தான் வந்து அதிகமா வந்து சூஸ் பண்றாங்க. அப்ப நீங்க வந்து தமிழை வந்து என்ன வாழ வச்சீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
இப்ப இந்த பிரச்சனை இப்ப அதுக்கே எனக்கு தமிழ் ஒரு ஒரு இப்படி கேட்பேன், தமிழ் குறைஞ்சு போயிட்டு இருக்கனால நாங்க எல்லாம் சேர்ந்து ஹிந்தி படிக்கிறோமா?
தமிழ்நாட்டுல தமிழ் படிக்கிற குறைஞ்சு போகுது, அதுக்காக எல்லாரும் சேர்ந்து ஹிந்தி படிக்கணும்னு சொல்றாரு அண்ணாமலை. கேள்வி என்ன, மும்மொழி கொள்கை வேணுமா வேணாமான்றது அதுக்கு முதல் ஒரு பதில் சொல்லட்டும். இப்ப அதுக்கு என்ன பொருள், இவர் என்ன சொல்ல வர்றாரு? தமிழ்நாட்டுல குறைஞ்சிட்டு போகணும், அதுக்கு ஒரு பதில் நான் சொல்றேன். ஆனா அதுக்கு என்ன பொருள், அதுக்கு இவர் எதுக்கு வருத்தப்படணும், இதுக்கு எதுக்கு மும்மொழி கொள்கை பின்பற்றணும், இதுக்கு எதுக்கு இந்தியை மறைமுகமா நினைக்கிற அந்த கல்விக் கொள்கையை நாங்க ஏத்துக்கணும்? அதுக்கு போது அவர் என்ன பதில் சொல்றாரு, இதுக்கும் அதுக்கும் என்ன பொருள்? இது ஒண்ணு. இன்னொன்னு, அதிகபட்சமா குறையிறாங்களான்றது இப்ப கிட்டத்தட்ட DHARMENDRAPRADHAN ஒரு அறிக்கை சொல்றாரு, இவங்க ஒரு அறிக்கை சொல்றாங்க. அது உண்மையான அறிக்கை வந்தாதான் நமக்கு தெரியும் என்ன உண்மையை எவ்வளவு பேர் படிக்கிறாங்கன்னு. ஏன்னா இப்ப கிட்டத்தட்டமா இல்லை. ஆனா ஒரு பகுதியில் என்னன்னா, தமிழ்நாட்டினுடைய ஒரு வகையான தனிநபர்களுடைய குடும்ப வருமானங்கள் அதிகரித்திருக்கு. தனித்தட்ட சாய்ஸ்கள்ல என்ன பண்றாங்க, அதன் மேல இருக்கிறது வந்து இது அரசினுடைய கொள்கையோ இதனுடைய கொள்கையோ இல்லை, அது சமூக பிரச்சனை. ஆங்கில வழியில படிச்சா இன்னும் கொஞ்சம் உலக வாய்ப்புகளை பெற முடியலான்னு மக்கள்கிட்ட ஒரு என்ன இருக்கு, ஒரு அபிலாசை இருக்கு, ஒரு வாய்ப்பு இருக்கு. இதே போல அதுக்கான ஒரு பொருளாதார சூழலும் தமிழ்நாட்டுல இருக்கிறனால சில பேரை போய் ஆங்கில வழியில படிக்க வைக்கிறாங்க. அது உங்க சில குறுகிய வட்டம் தான். ஏன்னா பெரும்பான்மையானதான் இல்ல, பெரும்பான்மையான மக்கள் தமிழ் வழியைத்தான் தேர்ந்தெடுக்கிறாங்க, அல்லது அரசு பள்ளியிலே ஆங்கில வழியில படிக்க வைக்கிறாங்க. ஏன்னா இந்த வந்து ஒரு பிராக்டிக்கலான பிரச்சனை. இது வந்து அரசோ சமூகமோ பிரச்சனை இல்லை, அது தனி மனிதர்களுடைய தனி குடும்பங்களுடைய விருப்ப தேர்வின் அடிப்படையிலானது. அந்த பிரச்சனைக்கு மொழி படிக்கின்ற பிரச்சனைக்கு எங்க சம்பந்தம் வருது? ஏன்னா அது வந்து என்னன்னா அது ஒரு பொய்யானது. இதன் மூலமாக தமிழ் மேல பக்கம் வந்து இது தமிழ் மொழிகளை படிக்க வைக்கணும்னு இவர் வந்து வாதாடிக்கணும். ஒரு மொழி கொள்கைன்னு வாதாடி இந்த பேசியிருந்தாங்கன்னா அதை ஏற்றுக்கொள்வேன் அந்த வாதத்தை. ஒரு மொழி கொள்கை தமிழ்நாட்டுல தமிழ் மட்டும்தாங்க கல்வியா இருக்குதுன்னா தமிழ் வழியில தாங்க எல்லாரும் படிக்கணும், இருமொழி கொள்கையெல்லாம் வேணாங்க, ஒரு மொழி கொள்கை தாங்க வேணும்னு அண்ணாமலை பேசியிருந்தா இந்த வாதத்தை நாம் வந்து ஒரு தர்க்கபூர்வமான வாதம்னு எடுத்து பேசலாம்.
இப்போ அண்ணாமலை இவங்க எல்லாம் பேசுறாங்க அப்படின்னா இவர்கள் தேசிய கட்சியை சார்ந்தவர்கள், இதெல்லாம் பேசுறாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இன்னைக்கு டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார், நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ணா இருந்திருந்தால் அண்ணாவே இப்பொழுது மும்மொழி கொள்கையை வந்து ஆதரித்திருப்பார், எல்லாரும் வந்து ஹிந்தி படிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு எல்லாம் பேசியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை குறிப்பிட்டு ஏன் சொல்றேன் அப்படின்னா, இதை ஏன் குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, இவர்களெல்லாம் வந்து திராவிட கட்சிகள் அப்படின்னு தங்களை தாங்களே வந்து சொல்லிக் கொள்கிறார்கள்.
அதான் நல்ல வேளை அண்ணா,
அப்போ திராவிட இயக்கங்களிலிருந்து வந்துவிட்டு அதுவும் அண்ணா பெயரை பயன்படுத்தி, அண்ணா யாரு, அண்ணா வந்து இருமொழி கொள்கையை வந்து இந்த மண்ணில் கொண்டு வந்ததுக்கு பிறகு அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை என்ன, ரொம்ப முக்கியமான வார்த்தை இல்லையா? அண்ணாதான் இந்த இருமொழி கொள்கை அப்படிங்கிற விஷயத்த மாத்தணும்னு நினைச்சா உடனே மக்கள் வெகுண்டெழுவார்கள் என்கிற அச்சமும் பயமும் கூடவே வரும். அந்த பயம் இருக்கிற வரை அண்ணாதான் இந்த நாட்டை ஆள்கிறாருன்னு அண்ணாவே சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட அண்ணாவையே வந்து இவங்க இப்படி சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் நல்ல வேளை அண்ணா இல்லையேன்னு நினைக்கிறேன். நல்ல வேளை இப்படி எல்லாம் பேசுறப்ப இதை பார்த்திருந்தாருன்னா என்ன நினைத்திருப்பாருன்னு தெரியல. ஏன்னா முதல்ல இந்த பாத்தீங்கன்னா இப்ப உண்மையாகவே ஒரு கிட்டத்தட்ட வந்து என்னன்னா யாரெல்லாம் வந்து ஒரு கொள்கை சுத்திகரிப்புக்கு அல்லது கொள்கை உணர்வுகளுக்கு தமிழர்கள் வந்து அடையாளம் காண வேண்டிய நேரம் வந்திருக்குன்னு தான் நினைக்கிறேன். இது நல்லதுதான் ஒரு வகையில. இப்ப வந்து ஒரு காலத்துல வந்து அதிமுக திராவிட கொள்கை தானே பேசுது, அதிமுக வழி வந்தவர்கள் திராவிட கொள்கை தானே பேசுறாங்க, இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சில தமிழ் தேசியவாதிகள் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, தமிழ் தேசிய தெரியுமா, சசிகலா தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பின்னாடி இருந்து செஞ்சாங்களா அப்படிலாம் ஒரு வகையான எந்த கதைகள்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா அவர்களுடைய பிழைப்புவாதம் மக்களிடம் ஒவ்வொரு நாளும் அம்பலப்பட்டு கொண்டிருக்கின்றதா. உண்மையாவே டிடி தினகரன் சொன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னு பாத்தீங்கன்னா அவருக்கு ஒன்றும் பெரிய செல்வாக்கு இல்லை. கிட்டத்தட்ட அவர் வந்து அதிமுக வெளியேறிய காலத்துல இருந்து அவர் சில எம்எல்ஏ கூடிய வெளியே வந்த காலத்துல இருந்து கொஞ்சம் செல்வாக்கு இருந்து சில காட்டம் ஒரு 5% வாக்குகளை பெற்றார். அப்புறம் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு படுதோல்வி அடைஞ்சார். உங்களுக்கு தெரியும். அவருடைய செல்வாக்கு அவ்வளவுதான். இப்ப தன்னுடைய இருப்புக்கும் தன்னுடைய பிழைப்புக்குமான கருத்துக்களை அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இதே போலதான் தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு ஒரு வகையான BJP தொங்கு தசையா ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு ஜி கே வாசன் தமிழ்நாட்டு உரிமைகளுக்கு எதிராக பேசிட்டு இருக்காரு. இது போல எப்பயுமே தமிழ்நாட்டுக்கு ஒரு நெருக்கடி வருகிறது போல ஒரு வகையான கொள்கை முரண்கள் தீவிரமாகிற போது இது போன்ற சில பிழைப்புவாதிகள் வெளியேறுவது இயல்பு. அப்படி ஒரு முழக்கமாக தான் பார்க்கணும். ஆனா என்னன்னா அது அண்ணாவின் பேரை இழுத்துட்டு வந்துருக்கிறார். அதுதான் பெரிய துர்பாக்கியமானது. இன்னைக்கு நம்மளுடைய சேனல் பேர் TheeParavattum தான். யாருக்கு எதிராக இந்த TheeParavattum அப்படின்னு சொன்னார்? இதுபோல வந்து சனாதனவாதிகளுக்கு எதிராக, இதுபோல இந்தியை திணிக்க வேண்டும் என்பவர்களுக்கு எதிராக, இந்த மாதிரி சமஸ்கிருத மேலாண்மையை வலியுறுத்த வேண்டும் சொன்னவர்களுக்கு எதிராக, குறிப்பா இந்தியா என்கிற பேரால் TAMILNADU என்கிற திராவிட நாடு என்கிற இந்த வகையான ஒரு மொழி குடும்பத்தை ஒரு இனத்தை ஒடுக்கணும் நினைத்தவர்களுக்கு எதிராகத்தான் ஒரு உணர்வெழுச்சி வேணும்னு அவர் சொன்னார். ஏன்னா இது போன்ற ஒரு கட்டங்களுக்காக தான் அவர் பேசினார். அப்படியே வந்து இதுக்கு எதிராக பேசுவது வரலாறு நமக்கு இன்னொரு கூடுதல் பணிகளை உங்களை போன்றவர்களுக்கு இன்னும் கூடுதலா நம்மை போன்றவர்களுக்கு கூடுதலா அண்ணாவை இந்த பொது சமூகத்துக்கு மீண்டும் நினைவூட்ட வேண்டிய அவருடைய கொள்கையை முன்னெடுத்து செல்ல வேண்டிய பொறுப்பை உணர்த்தியிருக்கிறதா நான் பார்க்கிறேன்.
இவ்வளவு நேரம் கலந்து கொண்டு உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி தோழர்.
நன்றி, வாய்ப்பு கொடுத்ததுக்கு உங்களுக்கு.